திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். அவருடைய திருமுறைகள் மூன்று. தேவார பாடலில் அவருடைய ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை. அந்த மூன்று திரும திருமுறைகளும் திரு ஞானசம்பந்தருடையது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இரண்டாம் திருமுறை. இரண்டாம் திருமுறையில் இந்தளப்பண், இந்தளப்பண்ணில் இந்த பாடல் தான் கடைசி பாடல். இந்த பாடலில் இது வந்து க்ஷேத்திரக்கோவைன்னு, திருக்ஷேத்திரக்கோவைன்னு இந்த பதிகத்தோட பேர். அவர் எந்த தலமெல்லாம் எங்கெல்லாம் போய் வந்தார் அப்படின்றதைய இந்த பாடலாக பதிகமாக கொடுத்துருக்காரு. இதை பார்ப்போம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. திருவருள் உங்களுக்கும் போட்டி இருந்தால் நீங்களும் பார்ப்பீங்க, பாடுவீங்க, கேட்பீங்க. இது இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை பூட்டி இருக்கிறவங்க பூட்டி வைக்காதீங்க, இல்லாதவங்க கேட்டு மகிழுங்க. இந்த யூடியூப் மூலம் எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூணு மணி அளவில் நம்ம லைவ் வீடியோ கால் போடலாம், போட்டுக்கிட்டு போட்டுட்ருக்கேன். போன ஞாயிற்றுக்கிழமை போட்டேன். இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமையும் போடலாம். என்னோட பேசணும்னு விருப்பப்படுறவங்க பேசுங்க. அதிகமாக எதுவும் நம்மளுக்கு தெரியாது. இறைவனுடைய திருவருள் என்னவோ எனக்கு கொடுத்ததை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். கேட்டு அனுபவித்து இதனுடைய சந்தோஷத்தை பகிருங்க. வாங்க இப்போ நாம் தேவாரத்தை பாடலாம். இது வந்து சேத்திரக்கோவை திருஞானசம்பந்தர் அருளிய பண் இந்தளம், பதிகை எண் முப்பத்தி ஒன்பது.
இதனுடைய பாடல் தலைப்பு திருப்பதி கோவை அப்படின்னு அருளியிருக்காரு. இந்த பாடல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம். இதெல்லாம் அவ்வளோவா யாரும் பாடியிருக்க மாட்டாங்க. அப்படியே பாடி இருந்தாலும் ராகம் தாளத்தோட கச்சேரி மாதிரி பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அருமையான எளிமையான முறையில் உங்களை நான் வீட்டில் வந்து உக்காந்துங்கன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு நான் பாடுறேன். இதை கேட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தேவாரம் திருவாசகம் தொட்டவங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகி வாழ்வாங்க. இது வரைக்கும் கோழையாக இருக்கிறவங்க கூட அப்படி எழுந்து நிற்பான். அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய இது
தேவாரம் திருவாசகம்.
அருள் பதிகங்கள். இதையெல்லாம் கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். ஆரூர்தில்லை அம்பல வள்ளம் நல்லம் வட கச்சியும் அச்சிரப்பாக்கம் நல்ல கூரூர் குடவாயில் குடந்தை வெண்ணி கடல் சூழ் கழிப்பாலை தென்கோடி பீடு ஆர் நீர் ஊர் வயல் நின்றியூர் குன்றியூரும் குறுகாவையூர் நாரையூர் நீடு காணா பேரூர் நல்நீர் வயல் நெய்தானமும் பிதற்றாய் பிறை சூடி தன் பேரிடமே. அண்ணாமலை ஈங்கோயும் அத்திமுத்தாறு அகலாமுது குன்றம் கொடுகுன்றமும் கண்ணார் கழுக்குன்றம் கயிலை கோணம் பயில் கற்குடி காலத்தீ வாட்போக்கியும் பன்னார் மொழி மங்கை ஓர் பங்கு உடையான் பரங்குன்றம் பருப்பதம் பேணி நின்றே. என்னாய் இரவும் பகலும் இடும்பை கடல் நீத்தல் ஆம் காரணமே.
அட்டனாம் என்று ஓதிய நாள் இரண்டும் அழகன் உரைக்கா அனைத்தும் துறைகள் எட்டாம் திருமூர்த்தியின் காடு ஒன்பதும் குளம் மூன்றும் களம் அஞ்சும் பாடி நான்கும் மட்டு ஆர்குழலாள் மலைமங்கை பங்கன் மதிக்கும் இடம் ஆகிய பாழி மூன்றும் சிட்டனவாம் சிட்டனவன் பாசூர் என்றே விரும்பாய் அரும்பாவங்கள் ஆயின தேய்ந்தரவே. அறப்பள்ளி அகத்தியான் பள்ளி வெள்ளை பொடி பூசி ஆறு அணிவான் அமர் காட்டு பள்ளி சிறப்பள்ளி சீராப்பள்ளி செம்பொன் பள்ளி திருநனி பள்ளி சீர்மகேந்திரத்து பிறப்பு இல்லவன் பள்ளி வெள்ளை சடையான் விரும்பும் இடைப்பள்ளி வன் சக்கரம் மால்.
உரை
உரைப்பால் அடி போற்றும் கொடுத்த பள்ளி உணராய் மட நெஞ்சமே உன்னி நின்றே.
போற்ற கொடுத்த பள்ளி உன்னி நின்றே.
ஆரை வட மகரல் அம்பர் ஐயாறு ஆனி ஆர் பெருவேலூர் விளமன் விளமர் தெங்கூர் சேரை துளை புகழூர் அகலாது இவை காதலித்தான் அவன் சேர்ப்பதியே. மணவஞ்சர் மற்று ஓட முன்மாதர் ஆறும் மதிகூர் திருக்கூடலில் ஆலவாயும் இனவஞ்சொல் இள இடை மாமருதும் இரும்பை பதிமாகலம் வெற்றியூரும் கணம் ஆம் சினமால் விடையான் விரும்பும் கருகாவூர் நல்லூர் பெரும்புலியூர் தனமென் சொல்லில் தஞ்சம் என்றே நினைமின் தவம் ஆம் மலம் ஆயினதானருமே.
மாட்டூர் மடம் பாச்சிலாம மாட்டூர் மடம் பாச்சிலாச்சிரம
சிலாச்சிரம் ஈச்சரம்
மைண்டீச்சரம் வாதவூர் வாரணாசி காட்டூர் கடம்பூர் படம்பாக்கம் கொட்டும் கடல் ஒற்றியூர் மற்ற உறையூரவையும் கோட்டூர் திரு ஆமத்தூர் கோழம்பாழும் கொடுங்காவலூர் திரு குணவாயில் குளவு திங்கள் சடையான் குளிரும் பரிதி நியமம் போற்றூர் அடியார் வழிபாடு ஒழியா தென்புறம் பயம் புவனம் பூமியரும் காற்று ஊர்வரை அன்று எடுத்தான் முடித்தோள் நெறித்தான் உரை கோயில் என்று என்று நீ கருதே.
காட்டூர் படம்பக்கம் கொட்டூர் ஒற்றியூர் கொடுங்கல்லூர் திருக்குணவாயில் கோயில் என்று என்று கருதே.
நெற்குன்றம் ஒத்தூர் நிறை நீர் மருகல் நெடுவாயில் குறும்பலா நீடு திரு நற்குன்றம் வலம்புறம் நாகேச்சரம் நளிர்ச்சோலை உஞ்சேனை மாகாலம் வாய்மூர் கல்குன்றம் ஒன்று ஏந்தி மழை தடுத்த கடல் வண்ணனும் மாமலரோனும் காணா சொற்கு என்றும் தொலைவு இலாதான் உறையும் குடமூக்கு என்று சொல்லி குளவும்மினே.
தோர் நீர் குறும்பலா நீடு திரு நற்குன்றம் ஆகேச்சரம் வாய்மூர் குடமூக்கு என்று சொல்லி குழாவுமே.
குத்தங்குடி வேதிக்குடி புனல் சூழ் குரு குருந்தங்குடி தேவன் குடி மருவும் அத்தங்குடி தன் திருவன்குடி அலம்பும் சலம் தன் சடை வைத்து உகந்த நித்தன்னிமலன் உமையொடும் கூட நெடுங்காலம் உறைவிடம் என்று சொல்லா புத்தர் புறம் கூறிய புன்சமணர் நெடுங் பொய்களை விட்டு நினைந்து உய்மினே.
குடி எதிக்குடி புனல்சூழ் குருத்தாங்குடி குடி அத்தங்குடி குடி வைத்து உகந்த நித்தன் கூட நெடுங்காலம் உறைவிடம் என்று புத்தர் புறம் கூறி புன்சமணர் நெடும் பொய்களை விட்டு நினைந்து உய்மினே.
அம்மானை அருந்தவம்மாகி நின்ற அமரர் பெருமான் பதியான உன்னி கொய் மாமலச்சோலை குளவு கொச்சைக்கு கொய் மாமலச்சோலை குழாவு கொச்சைக்கு இறைவன் சிவஞான சம்பந்தன் சொன்ன இம்மாலை ஈரைந்தும் இருநிலத்தில் இரவும் பகலும் நினைந்து ஏத்தி நின்று விம்மா வெறுவா விரும்பும் அடியார் விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கே. இரவும் பகலும் நினைந்து ஏத்தி நின்று விம்மா வெறுவா விரும்பும் அடியார் விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கே.
விதியார் பெரியார் சிவன் சேவடிக்கே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே சரணம். பார்த்தீங்களா, அருமையான க்ஷேத்திரக்கோவையை அருள் செய்திருக்காரு. என்னென்ன தலமெல்லாம் போனாரோ அதையெல்லாம் எப்படி தொகுத்து குழந்தை நம்மளுக்கு பாடி கொடுத்துருக்குது பார்த்தீங்களா. அப்படி ஒரு அருமையான எங்கள் ஊருக்கு வந்து போயிருக்கார் பாருங்க. மாகரல் எங்கள் எங்கள் பாட்டி ஊர், அம்மா எங்கள் அம்மாவுடைய அம்மாவோட வீடு. அங்கே தான் அந்த கோயிலில் தான் நான் பிறண்டும் உருண்டும் வளர்ந்தது. அந்த காலையில் தூங்கி எழுந்த உடனே குழந்த பசங்க, சின்ன பசங்கள்ல, இதெல்லாம் தப்பாக பேசக்கூடாது, நீங்கள் குளிக்காத கொள்ளாத கோயிலுக்கு போனேன்னு. அங்கே நேராக எழுஞ்ச உடனே நேராக அந்த கோயில் வாசப்படி, கோயில் திறந்துருக்கோம், அந்த படியில் போய் படுத்துப்போம். அந்த நீ இப்போ இப்போ போனீங்கன்னா கூட அந்த படியெல்லாம் பார்க்கலாம். நல்லா முட்டி உயரம் இருக்கும். இப்போ எப்படி இருக்குதுன்னு நான் அவ்வளோ போய் பார்க்கல. ஒரு ஒரு நா நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனேன், அதுக்கப்புறம் இன்னும் போகல. அது முட்டி அளவு உயரம் இருக்கும் அந்த படிங்க, அந்த க கதவு சாத்துற நில வாசலில் அதில் போய் படுத்துப்போம். அந்த கருப்பு கல்லில் படுத்துப்போம். சும்மா காற்று சிலு சிலு சிலுன்னு வீசும். எங்கள் தாத்தா அந்த அந்த நாளில் அந்த குளத்துல தான் குளித்து நீராடி அவரோட துணியை துவைச்சிக்கிட்டு வருவார். அது வரைக்கும் நான் படித்துறையில் உக்காந்துருப்பேன். மிரட்டி உட்கார வச்சுட்டு போவார் எங்கள் தாத்தா. கீழே இறங்கக்கூடாது, வெ இந்த தள்ளக்கூடாது, தண்ணியில் இறங்கக்கூடாதுன்னு பயமுறுத்திட்டு போவார். அவர் அந்த வயசான சிவனடியார்களோ அதெல்லாம் வந்து அவங்கள குளிக்கலாம் கொள்ளலாம். இப் நாங்களும் குழந்தைங்களா இருந்தால் குளிக்கலாம். மற்ற பேரெல்லாம் யாரும் லேடிஸ்லாம் இறங்கக்கூடாது போகக்கூடாது அப்படிலாம் கட்டுமானமான ஊர் எங்கள் ஊர் திருமாகரல். வந்தாரை வாழ வைக்கும் திருமாலீஸ்வரன் அவருக்கு பேர். அந்த மாகரல் தலத்தில் பாடியிருக்கார். எவ்வளோ தலங்களையும் சொல்லியிருக்கேன். இது நான் பிறந்து வளர்ந்த ஊர். பிறந்தது அம்மா வீடு சாலவாக்கம். என்னுடைய ஊ என்னுடைய பாட்டி ஊர் எங்களுடைய கோயிலுக்கு எதிர்க்கவே. ஏன்னா இடது பக்க வாசப்படியில் கேட்டில் நேர் வீடு எங்கள் வீடு. அருமையாக இருக்கும். அந்த நாள் அப்படியே அவர் ம ஒவ்வொரு ஊரையும் வர்ணிப்பார் பாருங்க. அந்த மாதிரியான சூழல் இருக்கும் எங்களுடைய மாகரல்.
மாதளன் பதிகம் பாடு
அப்படி ஒரு சூழல் அருமையாக பச்சை பச்சுன்னு அப்படி இருக்கும். அந்த கோயில் கோபுரமும் நம்ம போகும்போதே என்ட்ரன்ஸ் நுழையும் போதே அந்த கோயில் கோபுரமும் சுற்றுப்புற சூழலும் அப்படி இருக்கும்.
வயல்வெளி
இப்போல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல. எங்கள் அம்மா போனதுக்கப்புறம் எங்கள் மாமா இருந்தார், தாய் மாமன். அவர் இருந்தப்போ அவருடைய கடைசி அவருடைய இறுதிக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த ஊரே போகலை. போ இருந்தாலும் இன்றைக்கி சொன்ன உடனே எனக்கு அப்படியே அங்கே போயிட்டு நினப்பு. அருமையான சேத்திர கோவையை நமக்கு அருளி செய்திருக்காரு. இதை கேட்டு சொல்லியிருக்கார் பாருங்க. விம்மா வெறுவா விரும்பும் அடியார், இதெல்லாம் பாடுறவங்க விரும்பி இரவும் பகலும் நினைத்து ஏத்தி நின்று பாடுறவங்களுக்கு விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கே.
பெரிய பெரிய
விதியே வந்து நம்மளை பிரித்தா கூட பிரிக்க முடியாது, சிவனுடைய திருவடியை தான் நம்ம சென்று அடைவோம்னு அருமையாக கொடுத்துருக்காரு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.